எனக்கு கொத்தமல்லி காய்க்க மறண்டா என் சீமானு சீமானா. எம்மா வனிதா, நீ புள்ளிய கையில ஒப்படைச்சிட்ட. நீ பெத்த ஒரு அள்ளியா, நீ பெத்த ஒரு புள்ளியா நீங்க பரதேச நிக்கிறடா இந்த சிவில ராஜா. எப்ப வெங்கடேசா, இன்னைக்கு கோட்டையில ரெண்டு மரம்டா, இன்னைக்கு கொத்தமல்லி காய்க்க மரடா. என் சீமா என் சீமா, இன்னைக்கு கோட்டை வரம் எழுதுடா. நீ பெத்த ஒரு கொத்தமல்லி தந்த சீமில சீரழுதுடா. எப்பா நீ இருந்த இடம் தெரியலடா. நீ பெத்த அள்ளிங்க, நீ பெத்த அள்ளிக்கு இருந்த இடம் தெரியலடா. இந்த குழந்தைங்களுக்காக நீ இருந்திருக்க கூடாது. அட அம்மா மனசோட மங்கறடா. இந்த பாவி வயித்துல பிறந்த கொல்லடா நீ, இந்த பரதேசி வயித்துல பிறந்த கொல்லடா நீ. சீமோ என் சீமோ. எப்பா அப்பா எங்க இருந்து தேடுதுடா. நீ பெத்த அல்லியா நீ எங்கடா போகிறப்பா? உன்னை கூட்டிக்கிட்டு வரடா. நீ பெத்த அள்ளிக்கிட்ட ஒப்படைக்கும். நீங்க அப்பா இருந்தது கூட தெரியாம நீ பெத்த அள்ளி எனக்கு பாதி வயசு போட்டா. எப்பா அடி பெத்த அள்ளி கொரிய திருடா. உன் பாசக்கார தம்பிங்க நீ யாரு எல்லாரும் அம்மா கருவ பட்டுட்டா நீ போறடா. ரசாதிகாரி வயிற்றுல பிறந்த கொல்லடா. எப்ப நீ அம்மா சேர்த்த கொல்லிய பண்ண பார்த்தா அம்மா நான் பார்த்தா. எப்பா நான் செத்தாக்கா எனக்கு கொடை பார்த்தேன்டா. ஆனா உனக்கு வாரி கொடுக்க வேணாம். நான் பாவி அம்மா நான் இருக்கிறேன்டா. 10 மாசம் பாவி வயிற்றுல பிறந்த கொல்லடா. எப்பா என் சீமா வெங்கடேசா, நீ சாஜப்படுத்த மாளிகடா. என் சட்டப்படுத்த ராஜா. ஒரு சாமந்தி தோட்டம்டா. இந்த சாமந்தி தோட்டத்தில அம்மா நீ போன நாளா நான் சாஞ்ச எனக்கு என்ன போறேன்டா.
எப்பா, நீ குந்தி இருந்தா மாளிகரா, எப்படி குந்திருக்க கூடாதுடா என் சீமா. எப்பா, நீ குந்தி இருந்தா மாளிகரா, எப்ப ஒரு குண்டு மல்லி தோட்டம்டா என் சீமா, நான் தோட்டம்டா. இந்த குண்டு மல்லி தோட்டத்தில என் புள்ள குந்திருந்தா தான் அம்மாவுக்கு என்ன பண்ண நீங்க? நீங்க வெயில் வருக்குதுன்னா அம்மா, நான் அப்பனை வாரி கொடுத்துட்டேன்டா. இன்னைக்கு புள்ளைய வாரி கொடுத்துட்டேன். ஆனா புருஷன் இல்லாம புள்ள இல்லாம உங்களை விரலால கொடி பிடிச்சு காப்பாத்தணும் அம்மாடா. இன்னைக்கு கடையங்கடை தெருவா அம்மா, நான் கடையங்கடை தெருவாடா என் சீமா. உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாண்டா என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.